ஆ
இங்க வந்து உட்காந்துருக்கிறியா?
பல்பு சுத்தி தெரியுமா பம்பரம்?
அனேமாத் அனேமாத்.
விடலாம் விடலாம். ஆ விடலாம் விடலாம். ஏய் சூப்பராக சுத்துதுப்பா ரெண்டுமே. அடுத்து மூணாவது பம்பரம் யார் வச்சுக்கா?
இவன் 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 கிருத்திஷ் கிருத்திஷ்
ஆ
ஏ காரி
மூணாவது வாரம் கிருத்திஷ் வச்சிருக்கான். கிருத்திஷ்
ஆ
ஏய் சம
என் ஃப்ரெண்டு மறுபடியும் கேட்பானே.
சரி நான் வீடியோ எடுக்க முட்டேனே, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். திரும்ப ஸ்டார்ட் பண்ணி திரும்ப எடு. ஆ ஆ விடலாம்.
விடுவா.
அங்கிள் நாய் தடுகு
சூப்பர் சூப்பர். ஏய் சூப்பர் சூப்பர்.
அத்துக்குச்சி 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 அத்துக்குச்சி.
ஏய், வீடியோ எடுக்கிறது ஏன்டா மறைச்சிட்டு இருக்க?
இது யாரு விட்டது?
நான் எந்த சுத்துதே.
அத்துக்குச்சி அத்துக்குச்சி
ரொம்ப நேரமா சுத்திட்டு இருக்கு ஒன்னது.
அத்துக்குச்சி. ஐயோ
மாமா, யூடியூப்ல போடுவீங்களா?
ரித்தீஷ். ஆ ரித்தீஷ் கையில போடுங்க. பூ நீ சுத்தி விடுப்பா, நீ விடு. ரித்தீஷ் விட்டான்ல அப்போ. ஓய் சுத்து பாரு, எங்க பாரு. சூப்பர்.
ரித்தீஷ் ரித்தீஷ் அவன் ஹண்ட்ரட் பாயிண்ட்.
ரித்தீஷ் சூப்பரா சுட்டுருக்கான்.
ரித்தீஷ் ஹண்ட்ரட் பாயிண்ட்.
எத்தனை பாயிண்ட் அவனுக்கு?
அவன் ஹண்ட்ரட் பாயிண்ட்.
இவனுக்கு பாரு, அதோட சூப்பரா சுத்துது பாரு லோகேஷ்.
இவன் இவன் ஜீரோ.
இது
இவன் இவன் ஒன் பாயிண்ட். இந்த அக்கா டூ பாயிண்ட்.
சூப்பர் சூப்பர்.
அவன் ஒன் பாயிண்ட் வச்சிருக்காரா? டேய், அவன் ஒன் பாயிண்ட் இல்ல, அவன் ஹண்ட்ரட் பாயிண்ட். அங்கிள் சர்வத்தை நாயிட போடுறாங்க அங்கிள்.
எல்லாரும் வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு ஃபோனில் உட்காந்து கேம் விளையாடிட்டு இருக்கிறதுக்கு இந்த மாதிரி அவுட்டோர் கேம் வெளியில வந்து விளையாடணும். இதெல்லாம் பழைய காலத்தில் சின்ன பசங்களை நாங்களாம் விளையாடணும். இந்த மாதிரி தான் என்ன விளாட்டு.
நாற்பது.
ஆமாம், இது மாதிரி எல்லா பசங்களாம் சேர்ந்துக்கிட்டு இந்த மாதிரி என்ஜாய் பண்ணி விளையாண்டாதான். இவன் பேர் சரவணன். இவன் பேர், உன் பேர் என்ன தம்பி?
ஜஷன்,
ஜஸ்வந்த்.
ஜஸ்வந்த். உன் பேர்?
லோகேஷ், லக்ஷிதா, ரித்திகா.
உன் பேர்? உன் பேர்? உன் பேர் என்னது?
கிருத்திஷ்.
ரித்தீஷ். ஆ சூப்பர்.
கிருத்திஷ் சாம்பரு.
கிருத்தீஷா ரித்தீஷா?
கிருத்திஷ் கிருத்திஷ் கிருத்திஷ்
கிருத்தீஷ். ஆ ரித்தீஷ்.
கிருத்திஷ் ரித்தீஷ்.
ஆ ரித்தீஷ் ஆறு வருமா பாரு. கொஞ்சம் கழிச்சு போங்க மீனா வீட்டுக்கு.
இந்த அண்ணா ஒன் பாயிண்ட், அவங்க டூ பாயிண்ட். மூணாவது நம்பர் யாரு வச்சிருக்காங்க? லோகேஷ் இருக்கு.
இதோ பாருங்க.
லோகேஷோட பொம்மை இருக்கு.
லோயஸ் சுத்தி கொடு அவனுக்கு, இந்த பையனுக்கு சுத்தி கொடுத்தேன்னா, டைட்டா சுத்தி கொடுத்தேன்னா அவனுக்கு ஈஸியா வந்துடும்.
அங்கிள் இருங்க அங்கிள், அவங்க சுத்துறாங்க. அங்கிள் அங்கிள் இன்னும் அவங்க சுத்துறாங்க.
ஆ சுத்தி கொடு, அப்படியே டைட்டா சுத்தி கொடு. டைட்டா போட்டு சுத்தி கொடுங்க. அப்படியே. அது என்ன தலையை ரெண்டு சுத்தி சுத்தி ஆட்டிட்டு அப்புறமா வருது.
ஏய்
இது வந்து ஒரு டைம்ல மரக்கட்டையில இருந்தது, இப்போ வந்து பிளாஸ்டிக்ல வந்துருச்சு இல்லையா? நாங்கள் சுத்தும் போது மரக்கட்டையில இருந்தது. வச்சு இது ஆக்கரை போட்டு அடிக்கும்போது அந்த அப்படியே பொழந்துடும் அப்படியே. ஆ சுத்து ரித்திட்டு சுத்தி ட்ரை பண்ணு பார்க்கலாம்.
அண்ணா, மரக்கட்டை சட்டி மாதிரி இருக்கு.
உனக்கு டா சாட்டை சுற்றி கொடுத்துட்டாங்கல்ல, ட்ரை பண்ணு. அப்போ பண்ணி அதே மாதிரி ட்ரை பண்ணு.
எங்க போய்
ஏய் அதான் சுத்த வந்துச்சுப்பா, அப்படியே கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு.
கொண்டு போய்.
லோகேஷ் மாமா கேக்குதா?